நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட ஐயப்பன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். எந்த காரியத்தை எடுத்து செய்தாலும் அதில் ஒழுங்கும் நேர்மையும் அழகும் இருக்கணும். தத்துவம் சுலபமா பேசிடலாம், சொல்வது எளிது, செய்வது அவற்றை கடைபிடிப்பது சிரமம். ஆனா நல்லதை உணர்ந்து தீமையை அழிக்க வேண்டும் என்று சொல்லும் போது அங்கு நடுநிலைமை வேண்டும். எவன் ஒருவன் தூக்கத்தை வெல்கிறானோ அவனுக்கு உடல் ஒத்துழைக்கும், உணர்வுகள் ஒழுங்குபடும். அதேபோல் வாழ்க்கையில் நல்லது செய்வதற்கு திடம் ஏற்படும். அர்ஜுனன் நினைச்ச மாத்திரத்துல தூங்கும் சக்தி படைத்தவனா. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், இதுல 8 மணி நேரம் கண்டிப்பா உறக்கம் ஒரு மனிதனுக்கு தேவை. படுத்த உடனே யாருக்கு தூக்கம் வருது? நினைத்த பொழுது தூங்கும் சக்தி பெற்றவனுக்கு அவன் உடல் அவனது கட்டுப்பாட்டில் இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்படி கட்டுப்பட்டு இருக்கிற காரணத்தினால அவன் செய்கின்ற காரியம் ஒழுங்காக, நிலையாக, தெளிவாக இருக்கும், தவறு இருக்காது. உள்ளத்தையும் உடலையும் ஆளுகிறவனுக்கு பகையை விரட்டக்கூடிய சக்தி உண்டு. இப்படி நல்ல பல ஆலோசனைகள் கீதையிலிருந்து தொகுக்கப்பட்டவைதான். நல்ல செய்திகள் யார் சொன்னாலும் கேட்டுக்கணும் இல்லையா? ஐயப்பன் சார், இன்றைய தினம் 22ஆம் தேதி மார்ச் மாதம் உலக தண்ணீர் தினம். நீரும் காற்றும் நிலமும் இல்லை என்றால் இந்த பூ உலகில் மனிதன் ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? நமது பூமியின் நீர் ஆதாரம் கடல் நீர் 97.20%, நல்ல தண்ணி 2.80%. இருக்கிற 2.80% நல்ல தண்ணியில நிலத்தடி நீர் 0.60% தான். அதாவது கிரவுண்ட் வாட்டர் 20 பங்கு. நிலத்தின் மேலுள்ள தண்ணி 2.20%, அதாவது சர்ஃபேஸ் வாட்டர் 80 பங்கு. இந்த சர்ஃபேஸ் வாட்டர் நிலத்தின் மேலுள்ள தண்ணியில பனிக்கட்டிகளா 98%, அணை ஏரி குளங்கள்ல 2% இருக்கான். ஏரி குளம் அணைகள்ல இருக்கும் தண்ணியில 90% மேல் நாம் பயன்படுத்திடுறோம். அதோட நிலத்தடியில இருக்கும் தண்ணியில பாதிக்கும் மேல, ஏன் அதுக்கும் மேலையும் கூட நாம நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உறிஞ்சி எடுத்துடுறோம். ஆழ்குழாய் கிணறுகள் போட்டு எடுத்துடுறோம். இதிலெல்லாம் கவனம் தேவை. முன்னெல்லாம் நெல் சாகுபடியில வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும் நாங்க. அப்போ அது சரியா கூட இருந்தது. ஆனா இப்போ நீர் மறைய நீர்க்கட்டு, நிறைய வரும் நெற்கட்டுங்கிறாங்க. காய்ச்சலும் பாய்ச்சலுமான நீர் நிர்வாகம் தான் நெல்லுக்கு உகந்ததுன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இதுல விவசாயிகளும் அனுபவப்பட்டுட்டாங்க. இதே போல நுண்ணீர் பாசன முறைகள் வந்துருச்சு. சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம், வாட்டர் கன்லாம் அறிமுகமான பிறகு பயிர் சாகுபடியில நீர் சிக்கனம் ஏற்பட்டிருக்கு, விளைச்சல்லையும் வித்தியாசம் உண்டாகி இருக்கு. ஐயப்பன் சாருக்கு இதெல்லாம் தெரியாதது இல்ல. Necessity is the mother of invention ஆங்கிலத்துல பொன்மொழி ஒண்ணு உண்டு. தேவையின் அடிப்படையில புதுசு புதுசா நுட்பங்கள் கண்டுபிடிக்கப்படுது, நம்மை வந்து சேருது. எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அவற்றை அங்கு ஒழுங்கா நேர்மையுடன் அழகுடன் செய்து முடித்தால் ஜெயம்தான். கடுதாசியில எழுதுறவர் தானே நீங்கன்னு நினைக்காதீங்க. சின்ன சின்ன வேலைகளை எல்லாம் திறம்பட செய்ய முடியும். மனம்தான் வேணும். துன்பம், லாபம், நட்டம், வெற்றி, தோல்வி எல்லாத்தையும் சமமாக கருதி ஒரு வேலையை திறம்பட செய்தால் வெற்றி கிடைத்தே தீரும்னு கிருஷ்ண பகவான் உபதேசம் வழங்குகிறார் கீதையில. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச சமாச்சாரங்கள், நல்ல சமாச்சாரங்கள். உங்க மூலமா நல்ல செய்திகளை மற்றவர்களுக்கும் சொல்றோம், அவ்வளவுதான். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.